எல்லாருக்கும் வணக்கங்க. பூஜை ரூமுக்கு ஒரு குட்டி மேக் ஓவர் பண்ணுறக்காக கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வந்து ஏற்கனவே வந்து வாங்கி வச்சுருந்தேன். அது நான் எப்படி வந்து பூஜை ரூம் ஃபுல்லாக வந்து கொஞ்சம் மாற்ற மாற்றினேன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. பெரிய பெரிய திங்ஸ் எல்லாம் பெருசாக ஒன்றும் இல்லைங்க. ஒரு குட்டி குட்டி சின்ன சின்ன பித்தளை சாமானங்கள் வாங்கியிருந்தேன். அப்புறம் வந்து இந்த ஆறு வகை பந்தங்கள், முருகருடைய ஆறு வகை பந்தங்கள் இருக்கிற ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் வந்து வாங்கியிருந்தேன். சஸ்தட பந்தம், ரத பந்தம், கமல பந்தம், மயூர பந்தம், சதுரங்க பந்தம், துவி நாக பந்தம், இந்த ஆறு வகை பந்தங்கள் இருக்கிற ஒரு ஃபோட்டோ ஃப்ரேமுங்க. முருகருடைய இந்த பந்தங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பாம்பன் சுவாமிகளால் எழுதப்பட்டது. இது ஒன்றொன்றுக்கும் ஒவ்வொரு பலன் இருக்குது. இது ஒன்றையும் வந்து இருபத்தி ஏழு முறை ஒவ்வொன்றையும் பாராயணம் பண்ணும்போது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பலன் வந்து கிடைக்குங்க. இதை பற்றி நான் வந்து நெக்ஸ்ட்டு ஒரு டீட்டெயிலாக ஒரு வீடியோ போடுறேன். ஏற்கனவே ஷார்ட்ஸில் இது வந்து ஆறு பந்தங்களும் எது எதுக்கு வந்து பூஜை பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். அதோடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போது ஃபோட்டோ பூஜை சாமானை எல்லாமே எடுத்து கீழே வச்சாச்சுங்க. ஃபோட்டோஸ் எல்லாமே கழட்டிட்டு செவுரு ஃபுல்லாகவே சோப்பு தண்ணி வச்சு தொடச்சிட்டு ஃபோட்டோஸ் எல்லாமே தொடச்சி புதுசாக வந்து ஃபுல்லாக வந்து கொஞ்சம் ரீஅரேஞ்ச் பண்ணி மாட்ட வேண்டியது இருந்துச்சு. எல்லா ஃபோட்டோ இல்லை, ஒரு சில ஃபோட்டோஸ் மட்டும் ரீஅரேஞ்ச் பண்ணி மாட்டணும் அப்படிங்கிறக்காக எல்லாமே எடுத்து கீழே வச்சாச்சுங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் வீட்டுக்குள்ளே பண்ணிகிட்டே இருக்கும்போது அது நிறைய ஒரு பாசிட்டிவான வைப்பை கொடுக்கும். எனக்கு வந்து ஒரு சிறுசாக ஒரு கிச்சன்லேயோ ஒரு பூஜை ரூம்லேயோ ஒரு சின்ன மாற்றம் பண்ணால் கூட எனக்கு அந்த இடமே கொஞ்சம் புதுசான மாதிரி தோணும். உங்கள் யாருக்கெல்லாம் அந்த மாதிரி தோணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது செவுரு ஃபுல்லாக பார்த்திங்கன்னா என்ன தான் நம்ம வெளியே க்ளீன் பண்ணாலும் இந்த மாதிரி டீப்பாக வந்து எல்லாம் எடுத்துகிட்டு செவுரெல்லாம் க்ளீன் பண்ணும்போது தான் பூஜை ரூம் பளிச்சுன்னு இருக்குங்க. நான் வந்து ஒரு மாதத்துக்கு ஒருக்காவது எல்லா ஃபோட்டோவையும் கழட்டிட்டு இந்த மாதிரி வந்து க்ளீன் பண்ணுவேன். முதல்ல வந்து சோப்பு தண்ணி வச்சு இந்த செவுரில் புகை அடித்ததுனால இருக்கிற இந்த கறை எல்லாமே தேய்ச்சி எடுத்துடலாங்க. அதெல்லாம் தேய்ச்சி எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து நம்ம துடைக்கிறதுக்கு சுத்தமான தண்ணி எடுத்துக்கணும். அந்த தண்ணியில் வந்து ரோஸ் வாட்டரும் ஜவ்வாதும் கலந்து அந்த தண்ணி வச்சு பூஜை ரூம் மேடை அப்புறம் வந்து சாமி ஃபோட்டோஸ் எல்லாமே துடைக்கும்போது ரொம்ப வாசனையாக இருக்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வந்து நீங்கள் ஃபோட்டோஸ் வந்து தொடச்சி பாருங்கள். அதே மாதிரி ஃபோட்டோஸ்க்கு மஞ்சள் குங்குமம் வைக்கிறோம் இல்லையா, அந்த மஞ்சள் எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னா சந்தன வில்லை ரெண்டு, அது கூட வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. கூடவே வந்து பச்சை கற்பூரம், ஜவ்வாது, இது எல்லாமே ஒரு ரோஸ் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி அந்த மஞ்சளை ரெடி பண்ணி நீங்கள் அதை வந்து சாமி ஃபோட்டோஸ்க்கு, கலசத்துக்கு, விளக்குகளுக்கு எல்லாமே வச்சு பாருங்கள். ரொம்ப வாசனையாகவும் இருக்கும். அது வந்து ரொம்ப அந்த கலர், அந்த மஞ்சளும் சந்தனமும் கலந்து வைக்கும்போது அது பார்க்கறக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க.
சீக்கிரமும் உதிர்ந்தும் போகாது. தனியாக நம்ம சந்தனத்தில் வைக்கும்போது உதிர்ந்து போகும். மஞ்சளில் வச்சாலுமே ரொம்ப மஞ்சள் கலராக அந்த இடத்துல அந்த ஸ்டெயின் போகாமல் பிடிச்சிக்கும். இதுவே இதை ரெண்டையும் கலந்து இந்த மாதிரி ஜவ்வாது பச்சை கற்பூரம் எல்லாம் கலந்து வைக்கும்போது அது ஒரு ரொம்ப வாசனையாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது சாமி ஃபோட்டோஸ் எல்லாமே பளிச்சுன்னு தொடச்சி எடுத்துட்டு நாம் ரெடி பண்ணி வச்ச மஞ்சள் குங்குமம் வச்சு எல்லா ஃபோட்டோவும் ரெடி பண்ணிக்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து இது எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு பூஜை ரூம் ஃபுல்லாக தொடச்சிட்டு எல்லா ஃபோட்டோவும் மாட்டிக்கலாம். இதுதாங்க அந்த ஆறு வகை பந்தம் இருக்கிற ஃபோட்டோ. இது வந்து ஆறு பந்தங்களும் ஒரே ஃபோட்டோ ஃப்ரேமில் இருந்த மாதிரி எனக்கு கிடச்சிது. அது கூட மகாலட்சுமி ஃபோட்டோ, இது ரெண்டுமே வந்து புதுசாக வாங்கியிருந்தேன். இப்போ பாருங்கள், எல்லா ஃபோட்டோவும் அரேஞ்ச் பண்ணியாச்சு. கொஞ்சம் இடம் மாற்றி கொஞ்சம் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். இந்த ரெண்டு புது ஃபோட்டோ வந்ததுனால எல்லாமே கொஞ்சம் இடம் மாற்றி வந்து எல்லாத்துக்கும் இடம் கிடைக்கிற மாதிரி வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். இன்னும் நிறைய ஃபோட்டோஸ் இருக்குது. எல்லா ஃபோட்டோலேயும் வந்து ரெண்டு ரெண்டு ஒரே சாமி ரெண்டு ஃபோட்டோ இருக்கிறதெல்லாம் சிலதெல்லாம் எடுத்து உள்ளே வச்சுட்டு இப்போ இருக்கிறத வச்சு எல்லாமே அரேஞ்ச் பண்ணி இந்த மாதிரி வந்து மாட்டி வந்து வச்சுருக்கேங்க.
நிறைய பேர் வந்து இந்த சாமி ஃபோட்டோ வைக்கலாமா, இந்த மாதிரி சாமி ஃபோட்டோ வைக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நமக்கு மனசுக்கு பிடிச்ச எந்த தெய்வம் ஃபோட்டோ வேணாலும் வீட்டில் வைக்கலாம். இந்த சாமி வைக்கக்கூடாது, சிவன் வைக்கக்கூடாது அப்படின்லாம் நிறையா சொல்கிறாங்க. ஆனால் வந்து நான் வந்து எல்லா சாமி ஃபோட்டோவும் வச்சுருக்கேன். அண்ணாமலையார் ஃபோட்டோவும் வச்சுருக்கேன். எல்லா ஃபோட்டோவுமே வந்து நான் வச்சுருக்கேங்க. வச்சு நான் வந்து வழிபாடு பண்ணுறேன். எனக்கு வந்து இது ஒரு இது வைக்கக்கூடாது அப்படின்னு வந்து எனக்கு எந்த ஃபோட்டோவும் இது வரைக்கும் தோணுனதில்லை. சிலை வேணும்னா வந்து நம்ம பெரிய சிலையாக வைக்கும்போது அதுக்கு வந்து அபிஷேகம் கரெக்டாக பண்ணணும். அதனால் சின்ன சின்ன விக்கிரகமாக சூஸ் பண்ணுறது பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லி நான் நினைப்பேன். அதனால் வந்து முருகர் சிலை மட்டுமே நான் பெருசாக வச்சுருக்கேன். மற்ற எல்லாமே குட்டி குட்டியான விக்கிரகமாக தான் வந்து வச்சுருக்கேங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் நம்ம கரெக்டான முறையில் நம்ம வந்து பூஜை பண்ணிகிட்டு இருக்கணும். அதனால வந்து அதை நம்ம தவறிட்டோம் அப்படின்னா அதுவே ஒரு மாதிரி சஞ்சலமாக இருக்கும். அப்படிங்கிறதுனால சாமி விக்கிரகங்கள் எல்லாமே வந்து ஆறு இன்ச்சுக்கு மேலே இருக்கிற எல்லா விக்கிரகத்துக்கும் வந்து நீங்கள் கண்டிப்பாக அபிஷேகம் அப்படிங்கிறது நீங்கள் பண்ணணும். அதனால தான் வந்து நான் மற்ற எல்லா சிலைகளும் சின்னதாக வச்சுட்டு பாபா சிலை அப்புறம் வந்து முருகர் சிலை மட்டும் பெருசாக இருக்கும். மற்ற எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம குட்டி குட்டியாக மட்டும்தான் வச்சுருப்பேன். ரொம்ப அதிக சிலைகள்லாம் இல்லைங்க, குறிப்பிட்டாப்புல கொஞ்சம் சிலைகள் மட்டும் இருக்குது. இப்போது பூஜை பாத்திரம் எல்லாமே ஃபுல்லாக தேய்ச்சி எல்லாமே காய வச்சுட்டேங்க. இனி வந்து கொஞ்சம் புது பாத்திரமும் வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். அந்த லிங்க்கும் வந்து நான் கீழே கொடுக்குறேன்.
குபேர குஞ்சம் வைக்கிறக்கான படி, அப்புறம் வந்து அன்னபூர்ணி சிலை, அப்புறம் வந்து சங்கு வைக்கிறக்கான ஸ்டாண்டு, இது எல்லாமே கொஞ்சம் வாங்கியிருந்தேன். அப்புறம் குட்டி குட்டி கப்ஸு, இது வரைக்கும் வந்து அகலில் வந்து நம்ம நிறையா திங்ஸ் வந்து நம்ம போட்டு பூஜை ரூமில் வச்சுருந்தோம். இப்போ அதெல்லாம் வைக்கிறக்காக பித்தளை கிண்ணங்கள் வந்து வாங்கியிருந்தேன். அப்புறம் கொஞ்சம் பிளேட்ஸ் எல்லாம் வாங்கியிருந்தேன். இது எல்லாமே வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சிடலாம் அப்படிங்கிறக்காக எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அன்னபூர்ணி சிலை வந்து ரொம்ப நாள் வாங்கணும்னு நினச்ச ஒன்றுங்க. அதுக்கு வந்து நல்ல நேரம் இப்போ தான் வந்திருக்குது. அதனால அன்னபூர்ணி அம்மன் சிலையும் வந்து வாங்கிட்டு வந்துட்டேங்க. அதை வந்து ஒரு தட்டில் பச்சரிசி வச்சு அது மே அது மேலே அன்னபூர்ணி அம்மன் சிலையை வந்து நம்ம வச்சுக்கலாம். அன்னபூர்ணி அம்மன் சிலையை வந்து அப்படியே வெறுமனே கீழே வைக்கக்கூடாது. எல்லா சிலைகளுமே கீழே ஒரு ஸ்டாண்டு போட்டு வைக்கிறது அப்படிங்கிறது நல்லா நல்லதாக இருக்கும். அதுலேயே மேடையோடு வந்ததுன்னா பரவாயில்ல, இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு கீழே ஏதோ ஒரு ஸ்டாண்டோ தட்டோ போட்டு நீங்கள் வைங்க. பித்தளை சிலைகள் எல்லாமே வந்து நான் எப்படி வந்து மெயின்டைன் பண்ணுவேன், மெயினாக இந்த முருகர் சிலை வந்து எப்படி வந்து நான் மெயின்டைன் பண்ணுவேன் அப்படின்னா, கழுவிட்டு சுத்தமான தண்ணியில் லாஸ்ட்டாக கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா தொடச்சிட்டுங்க. அப்புறம் லைட்டாக தேங்காய் எண்ணெயை டிஷ்யூ பேப்பரில் தொட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து சிலை ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணி நல்லா ட்ரை ஆகிற மாதிரி நல்லா அப்ளை பண்ணி விட்டுருவேன். ஏன் அப்படின்னா அப்போ தான் வந்து அந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகாமல் இருக்கும். இல்லை அப்படின்னா பித்தளை சிலைகள் வந்து காற்று பட்டாலே கருக்கறக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த மாதிரி நல்லா வேல், பித்தளை வேல், அப்புறம் வந்து ச முருகர் சிலை எல்லாமே வந்து நல்லா அதில் தொடச்சி வைக்கும்போது அந்த பளபளப்பு அப்படியே இருக்குங்க. நாம் வா அடுத்த வாரம் வந்து நம்ம அபிஷேகம் பண்ணிவிட்டு திருப்பி க்ளீன் பண்ணிட்டு மறுபடியும் இதே ப்ராசஸ் தான் பண்ணுவேன். இல்லை நம்ம நார்மலாக வைக்கிறோம் அப்படின்னா ரெண்டு நாள்லேயே கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற மாதிரி எனக்கு தோணும். அதனால நான் எப்போவுமே வந்து இந்த மாதிரி பண்ணிடுவேன். அப்புறம் சாமி சிலைகளை அந்த முகங்கள் வந்து ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்க்கவே கூடாது. அப்படி தேய்ச்சோம் அப்படின்னா அந்த முகத்தில் இருக்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே சீக்கிரமாக போயிருங்க. அதனால சாமி சிலைகள் எல்லாமே அழுத்தம் கொடுக்காம தேய்க்கணும். அதுக்காக நம்ம தேய்ச்ச உடனே இந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் பூசி வைக்கும்போது பெருசாக நமக்கு வந்து அழுக்கு அப்படிங்கிறது, அதாவது கருப்பு அப்படிங்கிறது வந்து படியாதுங்க. இப்போது பூஜை ரூமில் எல்லாமே அரேஞ்ச் பண்ணிடலாங்க. இந்த பக்கம் ஒரு பலகை மாதிரி வச்சு அந்த பலகையில் வந்து ஒரு பவுலில் வந்து உப்பு, மஞ்சள், காசு, அப்புறம் வந்து கொஞ்சம் தாமரை மணிகள், சோழி, அப்புறம் வந்து கா குன்றின் மணி, இந்த மாதிரி ஐட்டம்ஸு, அப்புறம் வந்து க நவதானியம், அப்புறம் சோம்பு, அந்த அந்தெல்லாம் போட்டு வைக்கிற ஐட்டம்ஸ், இதெல்லாம் என்னென்னங்கிறத ஷார்ட்ஸில் நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேங்க. நான் என்னென்ன வைப்பேனோ பூஜை ரூமில் எல்லாமே வச்சுட்டேன். அந்த ஒரு ஒரு கீழே வைக்காமல் ஒரு சின்ன பலகை மாதிரி வச்சு அது மேலே வந்து குபேர மூலை, அதாவது தென்மேற்கு மூலை தான் வந்து குபேர மூலைங்க. நீங்கள் உங்களுடைய பூஜை ரூம் எந்த பக்கம் அமைஞ்சிருக்குதோ அதுக்கு தென்மேற்கு மூலையில் வர்ற மாதிரி இந்த பொருட்கள் எல்லாமே அரேஞ்ச் பண்ணிக்கணும். அப்புறம் அச்சத அரிசி, அதாவது எல்லா விளக்குகளுமே அச்சத அரிசி போட்டு நமக்கு அதை அரேஞ்ச் பண்ணிவிட்டு மீதி இருக்கிற அச்சத அரிசியை ஒரு சின்ன கிண்ணத்தில் போட்டு அதுவும் வந்து பூஜை ரூமில் எப்போவுமே வச்சுருப்பேன். இப்போது வந்து சிலைகள் எல்லாமே அரேஞ்ச் பண்ணிக்கலாங்க. அரேஞ்ச் பண்ணிவிட்டு நாம் வந்து வலம்புரி சங்கு வச்சுருந்தோம். அந்த சங்குக்கும் வந்து புதுசாக ஸ்டாண்டு வாங்கியிருக்கிறதுனால அந்த சங்கையும் வந்து நம்ம இன்றைக்கி பூஜை ரூமில் வந்து வச்சிட்டோம். இதுக்கு ஸ்டாண்டு வாங்காமல் தான் இவ்வளோ நாளாக வந்து நான் வைக்காமல் எடுத்து உள்ளே வச்சுருந்தேன். இப்போ ஸ்டாண்டு வாங்கிட்டதுனால அந்த வலம்புரி சங்கும் வந்து வச்சிடலாம். வெறுமனே வெறும் இதில் வைக்கக்கூடாது. ஒரு அரிசி பச்சரிசி போட்டு அது மேலே தான் வந்து நம்ம வலம்புரி சங்கு வைக்கணும். வலம்புரி சங்கு எப்படி வைக்கிறது அப்படிங்கிறதும் ஒரு ஷார்ட்ஸில் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். வலம்புரி சங்கு அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா குபேர குஞ்சம் வச்சுருக்கேன். அதுவும் வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து நான் ஷேர் பண்ணுறேன். அப்புறம் ஒரு குபேர விளக்கு, புதுசாக வாங்கின குபேர விளக்குங்க. அப்புறம் மணி, அப்புறம் வந்து பத்தி குச்சி ஸ்டாண்டு, அப்புறம் கற்பூரம் காட்டுற பிளேட்டு, அப்புறம் வந்து ஆரத்தி காட்டுற தீப ஆரத்தி காட்டுற பிளேட்டு, இது எல்லாமே வந்து வச்சுருக்கேன். அப்புறம் குலதெய்வ கலசம் வந்து வச்சுருக்கேங்க. அப்புறம் எப்பவும் போலவே நான் வந்து ரெண்டு காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றுவேங்க. அப்புறம் முருகருக்கு ஒரு ஓம் விளக்கு இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி தான் வாங்கினேன். அந்த ஓம் விளக்கும் ஏற்றுவேன், அதுவும் வச்சுருக்கேன். அப்புறம் முருகர் வேல், அப்புறம் வந்து கோமாதா ஒரு சிலை வந்து வச்சுருக்கேங்க. அப்புறம் புதுசாக நம்ம வாங்கின அன்னபூர்ணி அம்மன் சிலை, அப்புறம் குபேரருடைய ஒரு சிலை, அப்புறம் வந்து பாபாவுடைய சிலை, குலதெய்வத்துக்கு ஏற்றுறக்கு ஒரு ஆத்ம விளக்கும் இது கூட வந்து வச்சுருக்கேங்க. இவ் இவ்வளோ தான் நான் வந்து பூஜை ரூமில் நான் வச்சுருக்கேன். எனக்கு பிடிச்ச மாதிரி சிம்பிளாக பூஜை ரூமை நான் வந்து அரேஞ்ச் பண்ணிட்டேங்க. என்னோடய பூஜை ரூம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். பூஜை ரூம் அரேஞ்ச்மெண்ட்ஸில் நான் ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருந்தாலோ ஏதாவது குறைகள் இருந்தாலோ நீங்கள் வந்து கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக வந்து மாற்றிக்கிறேங்க. உங்கள் எல்லாத்துக்குமே நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும்னு நான் வேண்டிக்கிறேன்.